என்னுடைய இந்த பதிவை பார்க்க விரும்புகிறவர்கள் பாருங்க, மற்றவர்கள் தட்டி கொண்டு போங்க, பிரச்சனை இல்லை. லதாங்கின்ற ரியல் தோற்றம் இதுதான். எங்களோட வயதுக்கு சாரி கட்டுறண்டாலே பெரும் சிரமம். எங்காவது இப்படி எங்கேயாவது ஒரு பயணம் செய்யும்போது தான் அந்த சாரியை கட்டுறது. அந்த சாரி கட்டினோடனே சரி அப்படி இப்படி ஒரு போட்டுக்கிட்டு ஒரு டிக்டாக் எல்லாம் செய்வோம் என்ற ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கு. அந்த இந்தியாவுக்கு போகிற விஷயம் கூட சரி, நான் எல்லாருக்கும் சொல்ல வாரது, பிள்ளைகள், உறவுகள், சொந்தங்கள் என்ன ஓடி ஓடி இந்தியாவுக்கு போகிறா வாரா அவட்ட மிதமிஞ்சி இருக்கா அப்படி என்றெல்லாம் நினைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். மற்றது எத்தனையோ பேர் இந்தியாவுக்கு ஒரு தடவை கூட போக முடியாதவர்கள் இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் பார்க்க லதாங்கி போகிறது விஷயம் எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம், எல்லாருக்குமே ஒரு விரும்பத்தகாத விடயமாகவும் இருக்கலாம். ஆனால் சில வலிகள், வேதனைகள், அழுத்தங்கள், ப்ரெஷர்கள் கூட கூட எங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் தேவை. இப்போ அந்த ரிலாக்ஸ் ஒரு கிழமையாவது கிடைக்கட்டுமே அப்பா, காலம் பூரா கிடைக்காட்டாலும் அந்த இந்தியாவுக்கு போய் வர அந்த ஒரு கிழமையாவது கிடைக்கட்டும். அதுக்காண்டி நாங்கள் செலவழிச்சிட்டு எல்லாம் வார இல்லை. அங்கேயே நான் உங்களுக்கு சொன்னான் 10,000 போன உடனே 2,500 ரூபா இந்தியன் காசு களவு போயிட்டுது. அப்போ அதுக்காக நான் சில நேர உணவுகளை தவிர்த்துட்டு அந்த கூட இருந்தவைக்கே சொன்னான், இந்த பேலன்ஸை அங்கே செய்யணும், அப்போ நான் குடிக்காமல் சாப்பிடாமல் இருக்கணுமென்று. அதுபோல் இன்றைக்கு இப்போ 11 மணி, இன்னும் காலை உணவு எடுக்க இல்லை. நான் செய்கிற முயற்சியில் அவங்க எல்லோருக்கும் தெரியும். என்ன நேற்று கூட சன்னதிக்கு போய் எல்லா விஷயமும் முடித்து 6:30க்கு வந்து பிறகு பெனம் பாத்தி போட்ட விஷயம், பிறகு வெள்ளியூர கோயிலுக்கு போட்டேன். சிலர் சிக்கனத்துக்காண்டி கோயில் வச்சு அப்படிங்களண்டு கூட சொல்கிறாக்கு இருக்கணும். அதெல்லாம் என்ன பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் படுற வேதனை, படுற வலி, இது நேற்றிரவு கூட முந்த நாள் 3:30 கொழும்பி சன்னதிக்கு போனால் நேற்றே உறக்கம் வராமல் தவித்த தருணங்கள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வீட்டுக்கு வீடு வாசற்படி. ஆனால் சில பெற்றோர் என்ன செய்கிறார்கள்னா, நான் பெற்றோருக்கான பதிவு தான் இதை சொல்லுறதுக்காக இந்த பதிவு போட்ட இந்த முக்கிய நோக்கமே. காரணம் என்னென்னா, சிலர் சொல்கிறார்கள் 18 வயது வந்துட்டால் பிள்ளைகளை பற்றியெல்லாம் நாங்கள் சிந்திக்கக்கூடாது, கவனிக்கக்கூடாது, விட்டுடணுமெண்டு. ஆனால் அப்படி எந்த தாயும் இருக்கா? ஆனால் புறநடையாக இருக்கிறார்கள் ஒரு சில பெற்றார். ஏனெண்டா பிள்ளைகளையே விட்டுட்டு மறுமணம் செய்கிறது, ஓடுற விஷயம் எல்லாம் இருக்குது. ஆனால் எல்லாரும் அப்படி இல்லை. பிள்ளைகள் என்ற விஷயம், பேர பிள்ளை என்ற விஷயம், இப்படி எல்லாமே ஒரு மனுஷரை வாழுற வரை அவர்களை ஒரு என்ன மனநிலைக்கு, நல்ல மனநிலைக்கு கொண்டு செல்லாமல் விடுற விஷயங்கள் எல்லாம் இருக்குது. நிச்சயமாக எல்லாருக்கும் அந்த வேதனைகள் இருக்கும். நேற்று கூட எனக்கு முந்த நாள் 3:30 நித்திர வெள்ளன வரணும். ஆனால் நேற்றும் 1 மணி 2 மணி ஆகி உளத்திட்டு உறங்கின விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அப்போ நாங்கள் எங்களுடைய காசில் தான் திரிகிறோம். பிள்ளைகள்கிட்ட 5 சதமோ அல்லது உறவிட்ட வேண்டியோ அல்லது ஒரு தரட்டும் வேண்டாம், வேண்டாமத்தான் நாங்கள் திரிகிறோம். இனி கூட ஒரு போகிற சந்தர்ப்பம் வரலாம், புதுசாக விசா அப்ளை பண்ணி போகலாம். இப்போ சொல்ல வாரது என்னென்னா, நாங்கள் எவ்வளவோ டோர்ச்சர் எங்கள் நாங்களும் பெற்றாரோடு இருக்க, நீங்களும் தான் பெற்றாரோடு இருக்க, பெற்றார் எங்களுக்கு தர கட்டுப்பாடுகள், எங்களுக்கு தர இதுகள் விஷயங்கள், சில விஷயங்கள் நாங்கள் எங்களையும் அந்த நேரம் சாகட்டோ இல்லை தற்கொலை செய்வோமோன்ற உணர்வை எல்லாருக்கும் தான் கொண்டு செல்கிறது. அதுதான் வாழ்க்கைன்றது ஒரு போராட்டம், சவால் நிறைந்தது தான் வாழ்க்கை. அது வாழ்ந்து முடிக்கிறதுக்கு பெரிய ஒரு சாதனை. அதிலும் உண்மையில் லதாங்கி சாதனை பெண்ணுன்ட்டு சொல்லுவேன். எல்லாரும் மற்ற பிள்ளைகள் கட்டுற வீடு, பிள்ளைகள் கொடுக்குற செலவு, பிள்ளைகள் அப்படித்தான் பார்ப்பார்கள். ஆனால் லதாங்கி இந்த ஆனந்த பவனமே லதாங்கின்ற சொத்து. அப்போ நிச்சயமாக நான் சாதனை பெண்ணுன்னு தான் சொல்லுவேன். எல்லாரையுமே வழிப்படுத்தி எல்லாரையுமே நல்ல நிலைக்கு கொண்டு சென்று எல்லாட்ட பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுத்து நிறைய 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 செய்கிற பெண்மணி தான் இந்த லதாங்கி. சரியா? அப்படி எல்லாரும் இருக்கணுமெண்டா இல்லை, என்னண்டா முடியாது. என்ன சிலர் சொல்லலாம், அதை ஓடி திரிகிறா ஓடி திரிகிறா, அங்கே போகிறா இங்கே போகிறா, டிக்டாக்கில் அப்படி போகிறா இப்படி போடுறான்டா. அது ஒரு கடவுளுக்கு தான் நான் நன்றி அடிக்கடி சொல்கிறது. ஏண்டா கடவுள் ஏதோ ஒரு சக்தி நான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கேன்னு தான் நான் சொல்லுவேன். அதால் நான் அந்த கன பேர் யோசிப்பீங்க, என்னடா இந்த மிஸ் நடுக ஓடுது வருது, சும்மா பழைய படத்தை போட்டாலே அவள் இந்தியாவில் இப்போ நிற்கிறாண்டெல்லாம் சொல்கிறது உண்மையாக நல்ல விஷயம். ஆனால் நான் அதை பிள்ளையாய் கூட யோசிக்கலை, ஏன்னா நல்ல விஷயந்தான். ஆனால் நாங்கள் அதான் எல்லாருக்கும் செய்கிறதை தான் செய்துட்டு மெட்டை வைக்கிட்ட பொறுப்பெடுக்காமல் மெட்டை கடமைப்படாமல் தான் நாங்கள் சரி. ஒவ்வொரு தரம் நான் சொன்னேன், நான் ஆக காப்போத்தா உயர் தரத்தோட வந்து தான் அம்மா என்னை விட்டது. காப்போத்தா உயர் தரத்தோட கையில் ஒரு சோடி காப்போட தான் நான் வந்தது. காதில் ஒரு சின்ன ஒரு ஜிப்சியோட வந்தது நான். சரியா? கையில் மோதிரம் கூட இல்லை. அப்படி வந்த நான் இந்தளவு வளர்ச்சி அடைச்சேன்டா என்னுடைய முயற்சி. அதே போல் ஏஎல் படிப்பிச்சு விட்டாலே பெற்றோர் அதோடையே காணும். அது மிச்சம் தாங்கள் தங்களை வழிப்படுத்துறது, தங்களை நெறிப்படுத்துறது, தங்களோட வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறது எல்லாம் அவர்கள். இப்ப எங்களுக்கு அம்மா படிப்பிச்சு விட்டுட்டா அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் எங்களோட முயற்சியால் இந்த அளவு இந்த ஒரு பெரிய வீடு எவ்வளோ பேருக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம், எவ்வளோ ஏமாற்றப்பட்டுட்டு இருக்கிறோம். அப்போ இதெல்லாம் லதாங்கின்ற ஒரு ஆதங்க பதிவு. அதால் நீங்கள் கன பேருக்கு நான் இதை சாதனை பெண்ணுன்னு சொல்கிறதுல நானே பெருமைப்படுறேன். இப்படி இருங்க எல்லாரும். என்ன இப்போ வடமராட்சிக்கே சரி யாழ்ப்பாணத்துக்கே சரி இப்படி கதைச்சு பேசுகிற இணையத்துக்கு இருக்கிற ஒரு ஆளுண்டா நான் போல தான் இருக்கேன். அதால் என்ன செய்கிற விஷயங்களை அவர்களுக்கு அல்லது ஒரு மாதிரி பார்க்குற விஷயம் எல்லாம் இருக்குது. அதால் தயவு செய்து நாங்கள் ஒரு தரிலுமே தங்கி வாழ இல்லை. நீங்கள் உங்களுக்கு ஒரு வயது வந்துட்டு உங்களுக்கு ஒரு கல்வி தந்தால் உங்களை நீங்களே வழிப்படுத்தி நீங்களே வாழ்கிறதுக்கான ஒரு முயற்சியை தேடணும். இப்போ ஒன்றுமில்லாம வந்துள்ளதாங்க இப்போ இவ்வளவு சாதிக்கிறேன்டா என்ன?
எவ்வளவு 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 எவ்வளோ சாதனை தான். சரியா? கல்வியிலும் உயர்ந்த நான், வசதியிலும் என்ற சேமிப்பால் உயர்ந்த நான். இறுதியில் மரணம் வச்சா கூட இன்னொரு ஜெனரேஷனுக்கு சொத்துக்களை விட்டுட்டு தான் போகிறேன். அப்படி எல்லாராலும் முடியுமா? இந்த காலத்தாக்கள் அண்டைக்கு வாழ்ந்து அண்டைக்கு சாப்பிட்டு அண்டைக்கு உடுத்து அண்டைக்கு காலத்தை முடித்தா சரியண்டு நிற்கிற ஆக்கள். ஆனால் நாங்கள் அந்த இதுதான் கட்டாயம் சொல்லணுமெண்டான்னு பாரதி பாஸ்கர் அவர் பேசைக்கு அவ சொல்கிறா, அந்த காலத்தில் அம்மாக்கள் என்ன செய்வினமேண்டா ஒரு பேக்கெட் பிஸ்கட் அதில் ஒன்றை தந்துட்டு இன்றைக்கு இதுதான் இனி நாளைக்கு தான் என்று கொண்டு வச்சிடுவார்கள். அது அந்த காலத்து பிள்ளைகள் ஓகே, அப்படித்தான் நாங்களும் வளர்ந்தது, நானும் வளர்த்தது அப்படித்தான். ஒன்றை கொடுத்துட்டு கொண்டே வச்சிடுவேன், அது குட், அதான் குட். அதை விட்டுட்டு 100 ரூபா 200 ரூபா 500 ரூபான்னு தூக்கி எறிஞ்சு பிள்ளைகளை பழுதாக்குற விஷயம் இப்போ நடக்குது. ஆனால் அதை ஏற்றுக்கொண்ட இப்போ என்னுடைய பிள்ளைகள் ஏற்றுக்கொண்ட அந்த தருணம் ஏற்றுக்கொண்டாலும் இப்போ அதை குறையாக சொல்லலாம், அது வேறு, அதுக்காண்டி கவலைப்படையில. அதுதான் வாழ்க்கை, அதுதான் நெறிமுறையான வாழ்க்கை. அதால் தயவு செய்து நான் சும்மா இது ஒரு ஆதங்க பதிவு ஏதோ சொல்லணும் போல இருந்தது. விரும்பினா பாருங்க, விருப்பம் இல்லாட்டா தட்டி கொண்டு வாங்க. ஓகே, பாய், thank you ஆதங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணினதுக்கு.